அரியலூர் நகரில் உள்ள குப்பைகளை இரண்டு நாட்களில் அப்புறப்படுத்த ஆட்சியர் உத்தரவு. அரியலூரில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி அரியலூர் நகரில் கால்நடை மருத்துவமனை, பேருந்து நிலையம் மற்றும் இ-சேவை மையம், அரியலூர் காவல் நிலையம் உள்ளிட்ட இடங்களை ஆய்வு செய்தார். அப்பொழுது அரியலூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி சென்றார். ஆனால் அங்கு நகராட்சி கமிஷனர் மகேஸ்வரி மற்றும் நகராட்சி அலுவலர்கள் யாரும் வராததால் அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் கிளம்பினார். கிளம்பிய போது அங்கு வந்த நகராட்சி ஆணையர் மகேஸ்வரியிடம் ஏன் தாமதம், அருகில் உள்ள அலுவலகத்திலிருந்து ஏன் வரவில்லை தாமதம் என கேட்டார். பின்னர் பேருந்து நிலையத்தின் திட்ட மதிப்பீடு, கட்டுமான காலம் என என்றும் பணிகள் எப்போது முடியும் எனவும் விசாரித்தார். பின்னர் அரியலூர் நகராட்சியில் பகுதியில் குப்பைகள் ஆங்காங்கே நிறைய தேங்கியுள்ளது. இதனை ஏன் சீர் செய்யாமல் என்ன செய்கிறீர்கள் என்று கூறிய ஆட்சியர் மேலும் இதனை உடனடியாக இரண்டு நாட்களுக்குள் அப்புறப்படுத்தி நகர்ப்பகுதியை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என அவர் நகராட்சி ஆணையருக்கு உத்தரவிட்டார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
ஆர்ஐ வச்சு எல்லாத்துக்கும் சொல் ஆர்ஐ வச்சு எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன் நானே போயிட்டு. ஆ.
அப்படி போயிடலாமா?
ஆ, இந்த
சார், அந்த அம்மாவையும் என்னையும் ஆஃபீஸ் வர சொல்ல முடியுமா?
ஆ சார்.
யார் இங்கே உட்காந்து இங்கே யார் வரா?
வந்து நம்ம பண்ணிட்டு மைக்ரண்ட் ப்ராஜெக்ட்.
சரி சரி.